நடிகர் vishal உடல்நலம் குறித்த செய்திதான் தற்போது சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதிய படத்தில் நடித்து வருகிறார் vishal அல்லது அரசியல் கட்சி சம்பந்தமான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார் என ரசிகர்கள் காத்திருக்கையில் vishal பொதுவெளியில் கலந்து கொண்ட நிகழ்ச்சிக்கு பிறகே அவருக்கு உடல்நலம் சரியில்லை என தெரிய வந்ததை அடுத்து தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் பிரபலம் தெரிவித்த கருத்து இணையத்தில் ஆதரவு கரமாக வலுப்பெற்றுள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்த vishal சினிமாவில் மெருகேற்றிய உடம்பை கொண்டு சண்டை காட்சிகளில் நடித்து வந்தார். கம்பீரமாக கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்த vishal சமீபத்தில் நடந்த மதகஜ ராஜா படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட போது கைகள் நடுங்க நிற்கக்கூட முடியாத நிலையில் அவர் இருந்ததை பார்த்ததும் ரசிகர்கள் பதறி போய்விட்டனர். விஷாலுக்கு என்ன ஆச்சு, எதற்காக இப்படி மாறி போய்விட்டார்? சில மாதங்களுக்கு முன்பு பேட்டிகளில் நன்றாகத்தானே இருந்தார், ஆனால் இப்போது இவர் வயதான தோற்றத்தில் இருக்கிறார், முகமெல்லாம் வீங்கி போயிருக்கிறது, கண்களில் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது, அவரால் உட்காரக்கூட முடியாத நிலையில் இருக்கிறார் என்பதுதான் பலருடைய கேள்வி. அப்போது நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவருக்கு கொஞ்சம் காய்ச்சல் என்று ரசிகர்களை சமாதானம் செய்தார். சமீபத்தில் தான் vishal தனது ரசிகர் மன்றத்தை அப்படியே அரசியலில் கொண்டு வருவதாக தெரிவித்திருந்தார். இதனால் அவரது ரசிகர்களும் உற்சாகமடைந்தனர். ஆனால் இந்த நிலைமையில் விஷாலை பார்த்தவர்கள் ஷாக் ஆகிவிட்டனர். இந்த செய்திதான் இணையத்தில் தீயாக பரவி வருகின்றது. இப்படியான நிலையில் விஷாலுக்கு அந்த பழக்கத்தால் இப்படி ஆகிவிட்டது, இந்த பழக்கத்தால் இப்படி ஆகிவிட்டது என்று சமூக வலைதளத்தில் சிலர் பேட்டி கொடுத்து கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது என பேட்டிகளெல்லாம் இணையத்தில் பார்க்க முடிந்தது. இப்படியான நிலையில் நடிகர் விஷாலின் நெருங்கிய நண்பரான jayamravi பேட்டி ஒன்றில் பேசும்போது vishal பற்றி பேசியிருக்கிறார். அதில் விஷாலை பார்த்ததும் எல்லோரும் என்னென்னமோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவருடைய குணத்திற்கும் அவருடைய குடும்பத்தினர் குணத்திற்கும் அவருக்கு எதுவும் ஆகாது, அவர் சிங்கம் போல மீண்டும் எழுந்து வருவார், இப்போதைக்கு அவருக்கு நேரம் சரியில்லை, ஏதோ ஒரு சம்திங் நடந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான், வேறு எதுவும் கிடையாது. அதுபோல vishal பலருக்கு உதவி செய்திருக்கிறார், அந்த புண்ணியம் அவரை சீக்கிரமாக பழைய நிலைமைக்கு கொண்டு வரும். இப்படியான நிலையில் என பேசியிருப்பது vishal ரசிகர்களுக்கு கொஞ்சம் மன தைரியத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் vishal தற்போது மருத்துவமனையில் இருப்பதாகவும் தகவல் வெளியானது. ஆனால் அவரது உதவியாளர் இதனை மறுத்து vishal நன்றாக இருக்கிறார் என்று கூறி வருகிறார்.